Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் இல்லை என்று சொல்பவருக்கும் அருள் செய்பவர் இறைவன் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அபிமன்யுவின் மனைவி உத்தரைக்கு முனிவர் ஒருவர் மாய கண்ணாடி ஒன்றை பரிசாக வழங்கினார். அந்த கண்ணாடி முன் ஒருவர் வந்து நின்றால் அவர் மனதில் யார் இருக்கிறாரோ அவர் அதில் தெரிவார். உத்தரையே முதலில் அதை சோதனை செய்தாள். திருமணமானதில் இருந்து அவளது அன்பு கணவன் அபிமன்யுவை தவிர அவளது உள்ளத்தில் வேறு யாரும் இல்லை. எனவே அபிமன்யு கண்ணாடியில் தெரிந்தான். அபிமன்யுவும் மனைவி மீது தீரா காதல் கொண்டிருந்தான். அவனை கண்ணாடி முன்னால் நிறுத்தினர். அப்போது உத்தரை அதில் தெரிந்தாள். அந்த சமயத்தில் மாயக்கண்ணன் அங்கு வந்தார். அவர் மனதிற்குள் யார் இருக்கிறார் என்று பார்க்க எல்லாருக்கும் ஆசை. அர்ஜுனன் என்னை விட்டால் யார் இருப்பார் எனச் சொல்ல, போடா, அவன் மனதில் நான் தான் இருப்பேன் என பீமன் வம்புக்கு போக, இருவருமே இல்லை, நான் தான் இருப்பேன் என தர்மர் பிடிவாதமாய் சொல்ல, ஏன் அவனது தந்தை வசுதேவனின் தங்கையான நான் அல்லவா இருப்பேன் என மனதுக்குள் நினைத்து கொண்டாளாம் குந்தி தேவி. எல்லாரும் ஆர்வமாயினர். கண்ணனை கையை பிடித்து இழுக்காத குறையாக கண்ணாடி முன்கொண்டு வந்து நிறுத்தினர். என்ன ஆச்சரியம்! யாருக்கு கண்ணனை அறவே பிடிக்காதோ, யாரொருவன் கண்ணனை கொல்ல திட்டமிட்டிருக்கிறானோ அந்த சகுனி கண்ணாடியில் தெரிந்தான். கண்ணா, மாயம் செய்கிறாயா என அனைவரும் ஒரே நேரத்தில் கேட்டார்கள். இல்லை இல்லை, என்னை கொன்றே தீர வேண்டுமென தூக்கத்தில் கூட என்னையே நினைத்து கொண்டிருக்கிறான் சகுனி. என்னை எப்படி எண்ணுகிறார்கள் என்பது முக்கியமல்ல. கன நேரமும் என்னை மறவாதவர்கள் என் இதயத்தில் இருப்பவர்கள் என்றான் கருணையுள்ள கண்ணன். தன்னை இல்லை என்று சொல்பவருக்கும் இறைவன் அருள் செய்கிறான் என்பதுதான் இந்த கதை சொல்லும் நீதி. இதை போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.